Hi friends, welcome to Trending Topics. நம்ம என்ன பார்க்க போனால், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப துயரமான நாட்கள் சொல்லலாம். Because இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்த படமும் தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, ஓடவும் ஓடாது. ஏன் முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சொல்லலாம். Because வந்து ஒரு சினி ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார், அப்புறம் வந்து உலகநாயகன் கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்படேட்டராக வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் இருந்தார். ஸோ ஒரு கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரியாலிட்டிலையும் ஒரு கேப்டனாக இருந்திருக்காரு. நடிகர் சங்கத்துக்கு பிரச்சனை இருக்கும்போது சரி, மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோறு போடுற விதமாக இருக்கட்டும் சரி, எல்லாத்துக்குமே சரிசமமாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஜெயிக்கிறது மட்டும் தோக்குறது மற்ற விஷயம். பட் ஆனால் வந்து மனிதநேயம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான விஷயம். கோவிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம்லாம் தந்திருக்காரு. அவரோட சொந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவங்களை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு இடம் தந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குற நடிகர் விஜயா இருக்கட்டும் சரி, வடிவேலா இருக்கட்டும் சரி, எல்லா ஆக்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் மூலியமாக தான் மேலே வந்திருக்காங்க. ஸோ சினி ஃபீல்டில் அதிகமாக வளர்றதுக்கு முக்கியமான காரணமாக வந்து விஜயகாந்த் சார் வந்து இருந்திருக்காரு. ஸோ நம்ம தனுஷ்னா வந்து நம்ம captainmiller வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா வந்து விஜயகாந்த் சாரை வந்து அவரோட இறுதி சடங்குக்கு வந்து போய் பார்ப்பாங்களா அப்படின்ற டவுட் இருக்குது. சரி, நாளைக்கு வந்து பார்ப்பாங்களா அப்படின்ற டவுட்டும் இருக்குது. ஸோ ஃப்ரைடே தான் எடுக்கிறாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரைடேக்குள்ளே வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்குது. ஸோ கன்ஃபார்ம் வந்து உங்கள் கருத்தை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டிலையும் ஓப்பனாக பேசக்கூடிய வெளிப்படைத்தன்மை கூடிய உடையவர். அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சினிமா வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. ஒரு வருஷத்துக்கு 14 படங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு அரசாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பு அவருக்கு நிறைய ஆயிருக்கு. கலைஞர் டைம்லேயும் ஆயிருக்கு, ஜெயலலிதா டைம்லேயும் ஆயிருக்கு. ஸோ எல்லா பீரியட் ஆஃப்லையுமே ஒரு கிரேட் கேப்டனாக வந்து ஃபைட் பண்ணியிருக்காப்புல. ஸோ அவரை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.